Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இந்த புத்தா புக் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நியூ சிலபஸோட புத்தாவோட புக்கு வந்து தான் நம்ம வந்து ரிவிஷன் இப்போ வந்து ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த புக்கு நல்லா இருக்கா இல்லையாங்கிறத நம்ம full and full overall review பார்த்துடலாம். ஓகே, இப்போ வரைக்கும் யாரும் நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிடலாமா? இது வந்து பார்த்திங்கன்னா புத்தா புத்தா பப்ளிகேஷன்லேருந்து நமக்கு வந்து விட்டுருந்தாங்க. இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா சுரேஷ் அகாடமிக்கு அப்புறம் இவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டாவதாக புக்கு விட்டுருந்தாங்க இல்லையா? இது வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் வகுப்பு த தரன்னு போட்டாங்க. அப்புறம் நமக்கு சிலபஸில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் இதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, இப்போ பொது தமிழ் த வினாத்தாள்னு போட்டு அதுவும் கட்டாய தமிழ் போட்டு வினாவும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. சந்தோஷ் மொழியில் இருந்த மாதிரியே இது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அவ்வளோதான். சரி ரைட்டு, இப்போ வந்து பார்த்தலாமா? இப்போ பார்த்துட்டிங்கன்னா இப்போ நமக்கு உள்ளடக்கம்னு போட்டு த தலைப்பு இலக்கணத்தில் பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சந்திப்பிழை, அப்போ குறிநெடில் வேறுபாடு, லகர வேறுபாடு, இதெல்லாம் போட்டு மென்ஷன் பண்ணி இதெல்லாம் இங்கே இங்கே பேஜில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொல்லகராதி இருக்க சொல்லு, அதில் வந்து என்னென்ன கவர் ஆகுது அதெல்லாம் போட்டு கரெக்டாக மென்ஷன் பண்ணி இப்போ பார்த்துட்டிங்கன்னா எல்லாம் இங்கே இந்தந்த பேஜ் நம்பர் இருக்குன்னு மென்ஷன் பண்ணிட்டாங்களா? ஓகே, அடுத்து எழுத்து திறனில் என்னென்ன இருக்குது, அப்போ இப்போ வாசித்தல் புரிந்து கொள்ளுதல் அப்புறம் என்னென்ன இருக்குது, அப்போ தமிழருக்கு இலக்கியம் தமிழர் தொண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதில் என்னென்ன இருக்குன்னு கொடுத்துட்டாங்க. ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த புக்கில் பார்த்துட்டிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே புக் கண்டென்ட் தான். ஓகேங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே புக் கண்டென்ட் தான். நீங்கள் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து இதில் அவுட் சோர்ஸ் அதிகமாக இருக்குன்னு நினைக்காதீங்க. அது அவுட் சோர்ஸே கிடையாது. இந்த புக்கில் ஒன் அண்ட் ஒன்லி இதில் வந்து புக் கண்டென்ட் மட்டும்தான் இருக்குது. இல இலக்கியம் தமிழர் தொண்டில் மட்டும் அதில் மட்டும் அவுட் சோர்ஸ் கிடையாது. மீதி மித்ததெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அவுட் சோர்ஸ் வச்சுருக்காங்க, அவ்வளோதான். இப்போ பார்த்துட்டிங்கன்னா பிரித்தெழுதுக இருக்கா, இந்த பிரித்தெழுதுகளை இப்போ வந்து பிரித்தெழுதுக, அந்த பிரித்தெழுதுகளை புதுசுன்னு போட்டு ஆறாம் வகுப்பு இருக்குது. அந்த ஆறாம் வகுப்பில் என்னென்ன பிரித்தெழுதுக இருக்கோ அத்தனையும் மென்ஷன் பண்ணிட்டாங்களா? அப்போ அந்த ஆறாம் வகுப்பு ச சம்மந்தப்பட்டமாக வேறு எதாவது ப்ரீவியஸ் கொஸ்டின் இருக்கான்னு போட்டு அதையும் இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்து ஏழாம் வகுப்பு ஸ்டார்ட் ஆகும். அது அப்புறம் வந்து புத்தக விடை வினா விடையை கொடுத்துருக்காங்க. கவனத்தில் கொள்கை அது க அதையும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஏன்னா அந்த கவனத்தில் கொள்கையிலையும் இந்த மாதிரி நமக்கு வந்து இங்கே பார்த்துக்கோங்க, இந்த காலக்கடிதம் கண்ணதாசன் பாடல் இருக்குல்ல, அதுலேருந்து நமக்கு ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. வண்டாய் எழுந்து மலர்களில் அமர்வேன் போட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ இதுலேருந்து வண்டாய் எழுந்து, ஓகேவா, இதுலேருந்து நமக்கு வந்து கொஷின் கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் என்ன? வண்டாய் எழுந்து அதில் கேட்டிருக்காங்க. அதனால் வந்து இந்த பாடத்தை வந்து கேட்டிருக்காங்க. அதனால் அந்த பாட்டில் மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்களா? அடுத்து சிக்ஸை முடிஞ்சது ஏழாம் வகுப்பு. அப்படியே லைனாக அப்படியே அவங்க வந்து எப்படின்னா ஒவ்வொரு படமும் அழகாக க கவர் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து கவனத்தில் கொள்கைன்னு போட்டு இதில் கொஞ்சம் நமக்கு பார்த்து வச்சுக்கோங்க அப்படின்னு நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து பிரித்தெழுதுகிற முடிஞ்சிச்சா?
இப்போ பிரித்தெழுதுகளையும் அவங்க அவங்க அவுட் சோர்ஸ் கொஞ்சம் அதிகமாக வச்சுருக்காங்க. சிறப்பு தமிழ் வரைக்கும் அங்கங்கே எங்கெங்கே கவர் ஆகுதோ அத்தனையும் பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, அப்புறம் வந்து இந்த சந்திப்பிழை எல்லாம் எங்கெங்கே கவர் ஆகிட்டு இருக்கோங்க பாருங்கள். இப்போ வந்து சேர்த்தெழுதுக எடுத்தாச்சு. இப்போ பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக ரெண்டுமே ஒன்று தானே, அதனால் ஓகே. இப்போ பி பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக முடிஞ்சிச்சா? அடுத்து நம்ம என்ன பார்க்கணுன்னா, ஓகே, இப்போ வந்து அதுக்கு நம்ம சரி எல்லா புக்லேயும் விதி கொடுத்துருக்காங்க, இவங்க என்ன விதி கொடுக்கலன்னா இவங்களும் விதி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அது வந்து விதி பார்த்தீங்கன்னா பாருங்க பின்னாடி வருது, ஒரே மட்டமாக கொடுக்கல. இந்த க கவனத்தில் கொடுங்க போட்டு விதி புணர்ச்சி விதி மட்டும் எங்கெங்கே இப்போ புணர்ச்சி விதியெல்லாம் கொடுத்துட்டாங்க. வந்து எந்தெந்த புக்கில் கவர் ஆகுங்கிறது கொடுக்கல, ஓவரால் இங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது இவங்க கொடுத்துட்டாங்க. ரைட்டு. அடுத்து சந்திப்பிழை. சந்திப்பிழை என்னென்ன? வல்லின மிகுடம் மிகாடம். ஓகேவா? அந்த வல்லின மிகு மிகுடம் மிகாடம் கொடுத்துட்டு அவங்க முடிச்சிட்டாங்க. அவ்வளோதான், இவ்வளோதான் இருக்குது, நீங்கள் மட்டும் இது மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு. நீங்கள் வந்து ninth ninth new book old book கரெக்டாக இப்போ வல்லின மிகு மிகுடம் படிச்சுட்டாவே நமக்கு போதும், நம்ம ஈஸியாக ஆன்சர் அடிச்சிடலாம். இப்போ புத்தக பயிற்சி வினா விடைகள்னு போட்டு அது கொடுத்துருக்காங்க, இதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ சந்திப்பிழை முடிஞ்சிச்சா? இப்போ சந்திப்பிழை புது பழசில் இருக்குது பார்த்தீங்களா? பழசில் எங்கெங்கே இருக்குது நான் சொன்னேன்னா பழசு பழைய புக்கு, இந்த பழைய புக்கில் எங்கெங்கே இருக்கோ அதெல்லாம் முடிச்சிருவாங்க. புத்தக புத்தக பயிற்சி வினாக்கள் அங்கங்கே இருக்குதுன்னு போட்டாங்க பாருங்கள். மேலினை இரண்டாம் ஆண்டுலேயே இருக்குது. இப்போ இது எப்படின்னா, ஒரு நம்மக்கிட்ட தமிழ் வேட்டை செடி இருந்துச்சுன்னா தமிழ் வேட்டை செடி நம்ம எப்படி இந்த பேஜ் நம்பரில் இந்த பாரதிதாசன் பற்றி இருக்குது அப்படின்னா நம்ம தூக்கி அதை எடுத்து எடுத்து படிச்சுட்டு போவோம்ல. அவங்களும் வேட்டை செடி பேசிட்டு அதில் எங்கே எங்கே இருக்கோ அப்படியே புக் கனெக்ட் அப்படி பிரிண்ட் பண்ணி நமக்கு வந்து புக்காக ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரைட்டா? நமக்கு இந்த புக்கை இந்த புக் வந்து எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, நமக்கு வந்து ரிவிஷன் டைமில் ரொம்பவே இந்த புக்கு யூஸ் ஆகும். ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து எங்கே போனாலும் புக்கை தூக்கிட்டு போக முடியாது. எனக்கு வந்து ஒரே புக்கில் எல்லா கண்டென்ட்டும் எனக்கு வேணும், நியூ சிலபஸ் பேஸ்டு எல்லா கண்டென்ட்டும் எனக்கு வேணும் அப்படின்னா நான் வந்து இந்த இந்த புக்கை வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா இந்த புக்கில் வந்து தமிழில் தமிழ்லேருந்து எந்த ஒரு கண்டென்ட்டும் மிஸ் ஆகலைன்னு சொல்ல முடியாது. சில கண்டென்ட் வந்து மிஸ் ஆகுது. ஓகேவா? கொஞ்சம் கொஞ்சம் கண்டென்ட் வந்து நம்ம நாம் பார்த்தோம்னா நம்ம படிக்கும்போது இந்த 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 கொஷின்லாம் கொடுத்துருந்துருக்கலாம், இந்த பேஜ் கொடுத்துருந்துருக்கலாமே, ஏன் வந்து இந்த பேஜ் தரலை அப்படிங்கிறதுக்கு நான் பார்த்த வரைக்கும் நான் யோசித்தேன். நீங்கள் புக்கு வச்சுருக்கவங்க தான் சொல்லணும் எப்படி இருக்குது எப்படி இருக்குன்னுங்கிறது. ரைட்டா? ஓகே, இப்போ இது வரைக்கும் சந்திப்பலை வந்து போயிட்டே இருக்குது. ஓகேவா? சந்திப்பலை எப்போ இருந்து ஆரம்பித்தோம் போய்கிட்டே இருக்குது. சரி, ரைட். அடுத்து குறில் நெடில் நெடில் வேறுபாடு. இந்த குறில் நெடில் வேறுபாடு என்னென்னா, அதான் இப்போ குறில் நெடில் வேறுபாடு போட்டிருக்கா. இப்போ இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா விடு வீடு, விடுன்னு என்ன, என்னை விட்டுருங்க வெளியே விடுங்கங்கிறது. வீடுனா இல்லம் தங்குமிடம், அதுதான் குறில் நெடில் வே வேறுபாடு. ஓகேவா? அதை பற்றி தெளிவாக கொடுத்துருக்காங்க. நம்ம இது பேசிக்காக இதெல்லாம் மட்டும் இதெல்லாம் பா பார்த்தாவே போதுமானது. ஓகேங்களா? அடுத்து லக லகர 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 வேறுபாடு. இந்த லகர வேறுபாடுலாம் தெரியும்ல, அதெல்லாம் கொடுத்துட்டாங்களா? சரி, ரைட்டு. இப்போ வந்து நமக்கு வந்து இலக்கணம் பேசிட்டு தான் அதிகமாக வந்து நமக்கு படிக்கணும். அதனால் இலக்கணம் பேசிட்டு ரொம்ப அதிகமாக சூப்பராக கொடுத்துருக்காங்க இந்த புக்கில். ஓகேவா? இன்னொன்று இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இந்த புக்கு வந்து கலர் புக் கிடையாது. இந்த புக்கு வந்து full and full black and white book தான். ஓகேவா?
அதை நான் மென்ஷன் பண்ணணும். இங்கே வந்து எல்லாம் கலர் புக்குன்னு நினச்சிட்ருப்பீங்க, கலர் புக் கிடையாது, எல்லாமே ஒயிட் அண்ட் ஒயிட் ஒயிட்டு தான். அடுத்து ஒருமை பெருமை எழுதல், ஒரு பிள்ளை இருந்து போடுறதெல்லாம் இதெல்லாம் ஓகே. அதை நம்ம ஈஸியாக நம்ம பார்த்தாவே ஸ்கோர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இந்த ஒருமை பன்மையெல்லாம். ஆண் பால் பெண் பாலுங்கிறதுல அதுதான் அது ஓகே. அடுத்து அடுத்த டாபிக் பார்த்துட்டோன்னா ஒரு ஒரே நிமிஷம் அது வந்து சுற்றிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த பக்கம் பாருங்கள், ஊவேசா இருக்குது பார்த்தீங்களா? ஊவேசா, தோப்போ தோப்பு மீனாட்சி சுந்தரம், அப்புறம் சி இளவனார், அவங்க அவங்கள பற்றி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ வந்து இந்த புக்கில் எல்லாமே நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அப்படி எக்ஸ்பிளைன் பண்ணணுன்னா நமக்கு வந்து வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். ஓகேங்களா? முக்கியமானது நமக்கு எது அதை மட்டும் நான் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ இவங்கெல்லாம் முக்கியமாக இப்போ வந்து இலக்கியம்லாம் நம்ம போன சிலபஸ் சிலபஸில் இருந்து தான் அதை நம்ம பார்த்துக்கலாம். இவங்களும் போன சிலபஸில் இருந்தவங்க தான். சரி, இருந்தாலும் இந்த புக்கில் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துடலாம். ரைட்டா? இப்போது ஊவேசா இருக்கார். இப்போ ஊவேசா இருக்கார், தமிழ் தாத்தா ஊவேசா வந்து எங்கே கவர் ஆகிறாரு? ஆறாம் வகுப்பு உரைநடையில் பழசில் கவர் ஆகிறாரு. புரியுதுங்களா? அதை அப்படியே அந்த புக் அந்த புக்கில் கண்டென்ட் என்னென்ன வருமோ அப்படியே பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க. ரைட். அடுத்து அவங்கள பற்றி அவங்க அவங்கள பற்றி எதுன்னு கொஸ்டின் கேட்டிருக்கானா அது, அப்புறம் வந்து அவங்களோட ஓலைச்சுவடி, அப்புறம் அவங்க பதி ஊவேசா பதிப்பத்த நூல்கள்னு ஒரு பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் கொடுத்துருக்காங்க. ஓகே. அடுத்து அதை பற்றி எதுன்னு கொஸ்டின் கேட்டிருக்கா அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், ஊவேசா இருக்கார்ல, அவங்க அவங்க சில சில குறிப்புகள்னு போட்டு கொடுத்துருக்காங்க, சில குறிப்புகள். அப்புறம் வந்து தமிழ்நாட்டில் காந்தி புதுசு, அந்த பாதில் புதுசு பதில் ஊவேசா பற்றி இருக்குது, ஒரே ஒரு லைன் மட்டும் இருக்குது. புரிஞ்சுதுங்களா? ஒரே ஒரு லைன் மட்டும் காந்தியடிகள் சொல்லியிருப்பார்ல, அந்த லைன் மட்டும் தேடி தேடி எடுத்து கொடுத்துருக்காங்க. புத்தக பயிற்சி நாட்கள். அப்புறம் வந்து புதுசில் பள்ளிக்கூடம், புது புது புக்கில் பள்ளிக்கூடம், பள்ளி பண்டைய காலத்து பள்ளிக்கூடம் இருக்கா, அதில் மேல்நிலை இரண்டாம் ஆண்டு உரைநடையில் பற்றி ஊவேசா பற்றி வருது. அது இங்கே பாருங்கள், இந்த இந்த சைடு வருது. இப்போ வேட்டு ஸ்டடி பேஸ்டு என்னென்ன இருக்குமோ அதை அப்படியே கரெக்டாக பிரிண்ட் பண்ணி பிரிண்ட் பண்ணி நமக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க இந்த புக்கில். நான் பார்த்த வரைக்கும் எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லை. ஆனால் இது நம்ம வந்து பிடிஎஃபாக பார்க்குற வரைக்கும் நமக்கு மிஸ்டேக் இல்லாத மாதிரி தோணுது. புக்கு கையில் இருந்தால் மட்டும்தான் நமக்கு தெரியும். அப்புறமா தேவநாய பாவாணர் பற்றி ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்கோ அதெல்லாம் கரெக்டாக தெளிவாக பிரிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. என்ன இந்த புக்கு இந்த அரௌண்ட் இந்த புக்கோட ப்ரைஸ் பார்த்துட்டோன்னா இப்போது சிக்ஸ் ஹண்ட்ரட் வருது. அப்போ உங்களுக்கு இது இப்போ டெலிவரி ஒன்றுன்னு சொல்கிறேன். இது நீங்கள் வந்து இன்றைக்கி என்ன கிழமை, சனியா, இன்றைக்கி சண்டேவா, ஒருவேளை இந்த வீடியோ பார்த்துட்டு இன்றைக்கி நீங்கள் ஆர்டர் போட்டிங்கனாலுமே உங்களுக்கு ஒரு ஒரு மூணு டு நாலு நாள் வந்து உங்களுக்கு அப்போ தான் மிஸ் புக்கோட மெசேஜை ரிசீவ் பண்ணுவாங்க. ஒரு நாலு நாள் வச்சுக்கலாம். நாலு நாள் வச்சதுலேருந்து இன்றைக்கி டேட் என்ன, அஞ்சு இல்லையா? இன்றைக்கி டேட் வந்து இன்றைக்கி வந்து டேட் ஆறு. ஓகேங்களா? இந்த டேட் ஆறு உங்களுக்கு வந்து ஒரு பத்தாந்தேதி மெசேஜ் ரிசீவ் பண்ணாலும் உங்களுக்கு வந்து இந்த புக்கு ஒர்க்கு இருபது நாள் ஆகும். புரிஞ்சிச்சுங்களா? இருபது நாள் உங்களுக்கு வந்து கால்ஃபருக்குள்ளேயே புக்கு வந்துடும். அந்த அந்த மாதிரி தான் அவங்க டெலிவரி ஸ்பீட் இருக்குது. கொஞ்சம் ஸ்பீட் பண்ணால் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து இந்த அவர் பேர் என்ன, பெருஞ்சித்திரனார், ஜியு போப்பு எல்லாம் எங்கே கவர் ஆகிறாங்களோ அதெல்லாம் தெரிய தெளிவாக கொடுத்துருக்காங்க. சரி ரைட். அடுத்தது இந்த தேமாமணி வீரமாமுனிவர் எங்கே கவர் ஆகும்? ஏன்னா அவுட் சோர்ஸ் கொஞ்சம் இல்லை, அவ்வளோதான் நான் நான் சொல்லணும். ஏன்னா இப்போ பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஜியு போப்பு இருக்கார்ல, இப்போ ஜியு போப்பு பார்த்துட்டோம்னா இங்கே பாருங்க, ஜியு போப்பு இருக்கார். இப்போ வந்து ஜியு போப்புக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நான் வந்து ஒரு டெஸ்ட்டுக்கு ஒரு டெஸ்ட்டுக்கு படிக்கும்போது ஜியு போப் பற்றி இப்போ ஜியு போப்பு எட்டாம் வகுப்பு தொலைப்பாடம் இருக்கா, இந்த பாடம் படிச்சுட்டு போகணும். இந்த பாடம் படிச்சுட்டு போகும்போது எ எதர்ச்சியாக வந்து சும்மா இந்த குரோமில் நான் ஒரு வெப்சைட் சொல்லியிருப்பேன், அந்த வெப்சைட்டில் சும்மா இவங்களை பற்றி பார்க்கும்போது ஜியு போப்புக்கு தமிழ் கற்பித்தவர்னு போட்டு ஒன்று ஒரு பாடம் ஒரு லைன் இருந்துச்சு. ஜியு போப்பு ஆமாம், இவர் வந்து எல்லா எல்லாத்தையும் புறநானூறு வந்து எல்லாம் இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணார்ல, ஆமாம் இவருக்கு யார் தமிழ் சொல்லிக் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு யோசிக்க, அதை அந்த லைன் படிக்கும்போது தான் தோண ஆரம்பிச்சிச்சு. ஆமாம் இவங்க யாருன்னா ஜியு போப்புக்கு யார் வந்து தமிழ் சொல்லி கொடுத்தாங்கன்னா ராமானுஜ கவிராயர். ஓகேவா, அந்த ராமானுஜ கவிராயர். இதை இதை வந்து நான் அந்த வெப்சைட்டில் பார்க்கும்போது சரி ஓகே, இப்போ நம்மகிட்ட எங்கிட்ட வந்து சுரேஷ் புக் இருக்குது, சரி சுரேஷ் புக் செகண்ட் எடிஷன் தான் நான் வச்சுருக்கேன். சரி அந்த செ செகண்ட் எடிஷனில் இருக்கா இல்லையாங்கிறது நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த இருக்கா இல்லையாங்கிறத பார்த்துட்டு தான் ஃபஸ்ட்டு எடிஷன் நான் ரிட்டன் பண்ணிவிட்டு செகண்ட் எடிஷன் நான் வாங்கினேன். ஓகேங்களா. ஆனால் செகண்ட் எடிஷனில் கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து எப்படின்னா ஜி போப்புக்கு தமிழ் கருத்து வந்து ராமானுஜ கவிராயர்னு கொடுத்துருக்காங்க. அதனால தான் எனக்கு அப்போ தான் ஒரு நம்பிக்கையே கிடச்சிச்சு, அப்பா இந்த புக்கில் இருக்குது அப்படின்னா ஒரு ஒரு தெளிவான நம்பிக்கையே இந்த சுரேஷ் புக்கு மேலே அப்போ தான் ஒரு நம்பிக்கை வந்துச்சு. ஓகேங்களா. ஆனால் இந்த நம்ம புத்தா பக்கம் நம்பலை, ஏன்னா ஒரு ஸ்கூல் புக்கு நாங்கள் எங்கிட்ட எதுவுமே இல்லை, என்கிட்ட ஸ்கூல் புக்கே கிடையாதுப்பா. ஆனால் நான் வச்சுக்கிறது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இது தான், இதுனா பிடிஎஃப்பில் தான் படிச்சுட்ருக்கேன் அப்படின்னா நீங்கள் இந்த புக்கை ப்ரிஃபர் பண்ணலாம். ஏன்னா எல்லாமே ஸ்கூல் புக் கண்டென்ட் தான், நீங்கள் இதை எடுத்து ஜாலியாக படிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேயா. இது வந்து இப்போ ஸ்கூல் புக் வச்சுருக்கவங்க எடுத்து படிக்க வேணாம், ஸ்கூல் புக் இல்லாதவங்க வாங்கி எடுத்து படிங்க. இல்லைன்னா ரிவிஷனுக்கு நான் ரிவிஷனுக்கு வந்து ஸ்கூல் புக்கே ரிவிஷன் பண்ணுறதை விட்டுட்டு வெளி பக்கம் நான் ரிவிஷன் பண்ணணும் அப்படின்னா இதை வந்து நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். இப்போ ஏன்னா ஏன்னா ஸ்கூல் புக் கண்டென்ட் தானே உள்ளே இருக்குது. அப்படியே ஒரு பாரதிதாசன் இருக்காருன்னா ஒரு நியூ புக் ஓல்டு புக்கு அப்படியே படிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இல்லை சிறப்பு தமிழ் இன்னொன்று விஷயம் என்னென்னா சிறப்பு தமிழும் ஆட் பண்ணியிருக்காங்க, அது வந்து சொல்லியே ஆகணும். சிறப்பு தமிழ் ஆட் இருக்குது. இப்போ வந்து பாரதிதாசன் வந்துட்டோமா, பாரதிதாசன் வந்து புதிய புக்கில் ஒன்பதாம் வகுப்பு செய்தியில் குடும்ப விளக்கு, புரியுதுங்களா? குடும்ப விளக்கு அந்த பாடத்தில் வந்து கவர் ஆகுது. இந்த குடும்ப விளக்கு என்ன, குடும்ப விளக்குனா பெண்கள் வந்து பல்கலைக்கழகம் திக திகழணும் அப்படின்னு சொல்கிற பாடம் தான் இந்த பாடம். அது வந்து அந்த அந்த பாடத்தில் இருக்கிறது ஃபுல்லாக தெளிவாக கொடுத்துருக்காங்களா. அப்புறம் பாருங்கள் எங்கெங்கே பாரதிதாசன் கவர் ஆகிறோ அதெல்லாம் கொடுத்துருக்காரு. அவ்வளோதான். இப்போது ஓவரால் வந்து இந்த நான் பார்த்த வரைக்கும் இந்த புக் என்னென்னா ஒரு வேட்டு ஸ்டடியில் நம்ம எப்படி எடுத்து ஸ்கூல் புக்கில் தேவையை எடுத்து படிப்போமோ அந்த மாதிரி பிரிண்ட்டு பிரிண்ட் பண்ணி நமக்கு வந்து இவங்க வந்து பிரிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். வேறு ஒன்றும் இப்போ புதுசாலாம் இது இல்லை. ஆனால் என்ன, இதில் வந்து இலக்கணத்தில் இலக்கணத்தில் சொல்கிறேன். இலக்கணத்தில் மருவு பேர் வரும் பார்த்துருக்கீங்களே, அந்த மருவு பேர் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ வந்து ம அந்த ஊரோட பெயரெல்லாம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ கிட்ட தான் அந்த பி அந்த சாம்பிள் இல்லை, ஓகேங்களா? என்கிட்ட எவ்வளோ சாம்பிள் தான் இருக்குது. அதனால தான் வந்து சரி உண்டானதை சொன்னால் போதும், அதிகமாக சொல்ல வேணாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை மட்டும் சொல்கிறேன். ஆனால் இதில் மருவு பேர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த வீடியோ இது இது வரைக்கும் யார் யார் ஃபுல்லாக பார்த்துருக்கீங்களோ அவங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். என்னென்னா, பழனி இருக்குது பார்த்தீங்களா, பழனி நம்ம பழனி வந்து பழனிக்கு வந்து ஒரு மருவு பெயர் ஒன்று இருக்கும்ல, பழனிக்கு மருவு பெயர் வந்து எல்லோரும் நினைப்பீங்க திரு ஆவினன்குடின்னு சொல்லுவோம், ஓகேவா? திருஆவினன்குடி இருக்குது. இன்னும் அது இல்லாமல் இன்னும் ரெண்டு பேர் இருக்குது, இன்னுமே ரெண்டு பேர் இருக்குது. அந்த தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பழனிக்கு வந்து இன்னும் ரெண்டு பேர் இருக்குது. ஆனால் அந்த ரெண்டு பேரோட இது நான் இந்த இந்த புக்கோட பிடிஎஃப் பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு, ஓ பழனிக்கு வந்து இன்னும் ரெண்டு இருக்கா அப்படின்னு தெரிஞ்சிச்சு. அப்படி தெரிஞ்சவங்க கண்டிப்பாக க கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம் எத்தனை பேர் வந்து மருவு பேரில் டெப்த்தாக படிச்சுட்டு போயிட்டுருக்கீங்க, இன்னும் படிக்கலைங்கிறது நம்ம இதை தெரிஞ்சிடலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க சொல்கிறேன் ஃபுல்லாக. ஏன்னா நான் இந்த மாதிரி நம்ம லென்த் வீடியோ போடும்போது யாரும் அவ்வளோ சீக்கிரம் பார்க்க மாட்டாங்க. உடனே இந்த இதை பார்த்துட்டு ஒரு இந்த பிடிஎஃப் எனக்கு அனுப்பிச்சி விட்ருங்க அவ்வளோதான் அப்படின்ட்டு போயிட்டே இருப்பாங்க. யாரும் வந்து யாருக்கும் இவங்க வீடியோவில் என்ன சொல்ல வராங்கங்கிறது இவங்களுக்கு புரியும் புரியாது, ரைட்டா? ஏன்னா நம்ம வந்து பத்து நிமிஷம் கால் மணி நேரம் வந்து இவன் இந்த புக்கு நல்லா இருக்கா இல்லையாங்கிறத நம்ம வந்து கரெக்டாக மென்ஷன் பண்ணி சொல்லிட்டு போவோம். ஆனால் அவங்க அதெல்லாம் வந்து அவங்க கண்டுக்கவே மாட்டாங்க. பா ஒரு ஒரு வீடியோவில் பிடிஎஃப் பார்த்துட்டாங்கன்னா எனக்கு பிடிஎஃப் சென்ட் பண்ணுங்கள் அவ்வளோதான். அவங்க வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காங்கங்கிறது தெரியாது. இப்போ நான் ஒரு வேளை நானே நிறைய வீடியோ போடும்போது நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன், இந்த பிடிஎஃப் வந்து டெ டெலகிராமில் இருக்குது, ஆனால் நான் இப்போ வச்சிருக்கிற இதில் இப்போ வெப்சைட் போ வீடியோ போடும்போதும் சரி, வேறு இப்போ ஒரு ஃப்ரீ நோட்ஸ் தரும்போதும் சரி, டெலகிராமில் இருக்குது, வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு டெலகிராமில் ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் அதெல்லாம் பார்த்துட்டு ஃபேக்கு இதிலெல்லாம் இல்லை இல்லைங்கிறாங்க. ஆனால் அதுலேருந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்தா மட்டும்தான் அந்த வீடியோவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கிறது தெரிய வரும் இல்லையா? நம்ம சும்மா வந்து வீடியோ எதுவும் பார்க்காம ஒரு இப்போ ஒரு பத்து செகண்ட் இருபது செகண்ட் பார்த்துட்டு சரி பிடிஎஃப் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருப்பாங்கன்னு சொல்லிட்டு போகிறது தப்பு தப்பு. நான் வந்து நம்ம சேனல் வீடியோ மட்டும் சொல்லலை, வேறு யா எந்த சேனல் எந்த நீங்கள் எந்த வீடியோ பார்த்தாலும் நீங்கள் வந்து அவங்க என்ன சொல்லி வராங்கங்கிறது தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணுன்னா, உங்களுக்கு ஃபுல்லாக தெரியணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா மட்டும்தான் தெரியும். சும்மா அரைகுறையாக வீடியோ பார்த்துட்டு வந்து எனக்கு புரியல, இவங்க ஃபேக்காக வீடியோ போடுறாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் தெரியும். சரி ரைட், இப்போ வந்து ஓவரால் இந்த புக்கு வாங்கலாமா வேணாமாங்கிறத நான் சொல்கிறேன். இந்த புக்கு வந்து யாருக்கு கரெக்டாக அப்படின்னா, ஸ்கூல் புக்கு ஸ்கூல் புக் இருக்குங்களே, இந்த ஸ்கூல் புக் இல்லாதவங்க, இல்லை நான் வந்து ஸ்கூல் புக்கில் ரிவிஷன் பண்ணிட்டேன், எனக்கு வந்து ஸ்கூல் புக்கையே மறுபடியும் வேறு புக்கில் ரிவிஷன் பண்ணணுன்னா இந்த இந்த புக்கு ஓகே.
இந்த புக்கு இந்த புக்கு ஓகே, ஓகேவா? ரைட்டுங்களா? இல்லை இப்போ இந்த புக்கு படித்தா மட்டும் பாஸ் ஆகுமான்னு சொல்ல சொல்ல முடியாது. இந்த புக்கு படித்தா பாஸ் ஆகணும்னா இப்போ த நீங்கள் வந்து தமிழில் வந்து ஒரு நூறு கொஷின் கேட்குறான்னா ஒரு eighty to eighty five question இதுலேயே வந்துடும். ஒரு எயிட்டி ஃபைவ் கூட கூட ஒரு நைன்ட்டி கொஷின் இதுலேயே வந்துடும். ஏன் நைன்ட்டி கொஷின் வரும்னு நான் சொல்கிறேன்னா, என்னது புக்கு அப்படி தானே பிரிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க, அப்போ அவங்க புக்கில் தான் கொஷின் கேட்பாங்க. ஸோ அதனால் புக் கொஷின் இதில் புக்கு பிரிண்டிங் இதில் இருக்கிறதுனால நமக்கு வந்து புக்கோட கொஷின் இதில் வந்துடும். அதை நம்ம குறை சொல்ல முடியாது இந்த இதில். ஓகேங்களா? ஒரு கொஷின் வந்துடும். அவுட் சோர்ஸ் வேணும் அப்படின்னா இப்போ வந்து நான் பார்த்த வரைக்கும் சுரேஷ் புக்கு அவுட் சோர்ஸ் நல்லாயிருக்கு. சுரேஷ் புக் இருக்குங்களே, சுரேஷோட அவுட் சோர்ஸ் நல்லாயிருக்கு. இப்போது உங்களுக்கு வந்து சுரேஷ் புக்கோட ரிவ்யூ வேணும்னா நம்ம கீழே கீழே நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து எங்கிட்ட சுரேஷோட செகண்ட் எடிஷன் தான் இருக்குது, ரைட்டா? நிறைய பேர் ஃபஸ்ட் எடிஷன் வச்சுருப்பீங்க. அந்த நான் நான் நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்து வர வீடியோவில் சுரேஷோட ஃபஸ்ட்டையும், சுரேஷ் இருக்குங்களே, சுரேஷோட ஃபஸ்ட்டையும் செகண்ட் புக்கையும் நம்ம வந்து என்ன பண்ணலான்னா கம்பேரிஷன் பண்ண போகிறோம். கம்பேரிஷன் பண்ணி பார்க்கலாம். இன்னும் தமிழ் புக்கு எந்தெந்த அகாடமி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்களோ அந்தந்த அகாடமி புக்கு வாங்கலாமா வேணாமாங்கிறத ரெகுலராக வர வீடியோஸில் இன்னும் நான் சொல்லிகிட்டே இருக்கேன். இந்த புக்கு வாங்கினா போதும், இந்த புக்கு புத்தா புக்கு யாருக்குன்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா க நாங்கள் கண்டபடி புக்கஸ் வாங்கி காசு வேஸ்ட் பண்ணாதீங்க. அந்த காசு வந்துட்டு நீங்கள் எதோ கொஷின் பேப்பர் வாங்கிட்டு போயிடலாம். அந்த கொஷின் வாங்கி வாங்கிட்டு நீங்கள் ஜெராக்ஸ் போட்டு தெளிவாக படிச்சுட்டு போகலாம். ஓகேங்களா? ஓகே, இந்த வாரம் வந்து வீடியோ முடிஞ்சுது. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூட வர பெல் ஐக்கானில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? அப்போ தான் வந்து இந்த புக்கு வாங்கலாமா வேணாமாங்கிறது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உங்கள் ஃப்ரெண்டுக்கு தெரியும். ஓகேங்களா? ஒருவேளை இந்த புக்கு நீங்கள் வாங்கிட்டு எதுவும் நினைக்க எதுவுமே நினைக்க வேணாம்னா புக்கு நல்லா தான் இருக்குது. ஓகேங்களா? நான் அந்த புக்கு எப்படி இருக்குன்னு நினைக்க வேணாம். இந்த புக்கு நான் பார்த்த வரைக்கும் நல்லாயிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.